நண்பர்களுக்கு வணக்கம். வருஷ வருஷம் பொங்கலுக்கு தோட்டத்தில் ஏதாட்டும் ஒரு அறுவடை செய்வோம். போன பொங்கலுக்கு சொரக்காய் அறுவடை செஞ்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் பொங்கல் எப்படி போச்சு, என்ன அறுவடை செஞ்சோன்னு ஒரு சின்ன வீடியோ. எல்லாருமே தைப்பொங்கலில் சீசன் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. திட்டமிட்டபடியாக ஆரம்பிச்சாச்சு. அடுத்த வீடியோ அதுதான், அதில் விவரமாக பார்க்கலாம். இந்த வருஷம் பொங்கல் நல்லாவே போச்சு. இந்த பொங்கலுக்கும் வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு பொங்கல் விட்டாச்சு. மேக் இந்த பொங்கலை ரொம்பவே என்ஜாய் பண்ணான். வழக்கம் போல் சக்கரை பொங்கலை ஒரு கட்டு கட்டினான்.
ஹாப்பி பொங்கல்.
கரும்பையும் கடிச்சு பார்த்துட்டு என்னடா இது இனிக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் இந்த பொங்கல் அறுவடை என்னன்னு பார்க்கலாமா? பொங்கல்னால் கரும்பு அறுவடை பண்ணலாம், மஞ்சள் அறுவடை பண்ணலாம். ஆனால் இந்த பொங்கலுக்கு மாம்பழம் அறுவடை பண்ணணும். என்னடா இது இந்த குளிர்காலத்தில் எதடா மாங்காய் அப்படின்னா, எங்கள் வீட்டு மாமரம் வருஷத்துக்கு 2 முறை காய்க்கும். நான் வீடு வாங்கும்போதே இருந்த மரம், அதனால் என்ன வகை அப்படின்னு தெரியாது. இந்த மரத்துக்கு பெரிய உரமோ இல்லை பெரிய பராமரிப்போலாம் செய்கிறதில்ல, ஆனால் நல்லா காய்க்கும். ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மங்கின காலத்தில் மாங்காய் காய்க்கும், பொங்குன காலத்தில் புளியங்காய் காய்க்கும் அப்படிம்பாங்க. அதாவது மாங்காய் காய்ச்சி கொட்டுது அப்படின்னா அந்த வருஷம் மழை சரியில்லை அப்படின்னு அர்த்தமா. நல்லா மழை பெஞ்சா புளி நல்லா காய்க்குமா. ஒரு 10 நிமிஷம் சோன்னு மழை பெஞ்சாலே ஐயோ மழை பெஞ்சிச்சு அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம். அடைமழை அப்படின்னா இனி புத்தகத்தில் தான் படிக்கணும் போல். ஊரில் இன்னொன்று சொல்லுவாங்க, ஆடு இல்லாதவன் அடமழைக்கு செல்ல பிள்ளை அப்படிம்பாங்க. நாள் முழுக்க அடமழை, வீட்டை விட்டு வெளியே போக முடியாமல் கூரை வீட்டுக்குள்ளே இருந்தவனுக்கு தான் தெரியும் மழைக்காலம் அப்படின்னா என்னன்னு. வீட்டில் இருக்கிற ஆடு கூட மழைக்கு ஒதுங்க நம்ம கூட தான் படுத்து கிடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க, ஆடு இல்லாதவன் அடைமழைக்கு செல்ல பிள்ளை அப்படின்னு. இப்போ எல்லாம் போய் இப்போ கடலில் ஏதாட்டும் புயல் எழும்புனா தான் மழைக்கு வாய்ப்புங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நிற்கிறோம். மழையை விட தேயிலையும் காப்பியும் தான் முக்கியம்னு ஆக்கிட்டாங்க. மலைகளையெல்லாம் மொட்டை அடித்து தேயிலையும் காப்பியும் தான் நிற்குது. மலைகளை பார்த்தா நல்லா பச்சை பசேல்னு தான் தெரியுது. ஆனால் எல்லாமே பைசா பெறாத காப்பி எஸ்டேட்டும் தேயிலை எஸ்டேட்டும் தான் இருக்குது. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு புயலை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு அவல நிலை தான் இன்றைக்கி இருக்குது. வானிலை அறிக்கையே வெறும் புயலை வச்சு தான் மழை பெய்யும்னே சொல்கிறாங்க. பூமியை நம்மளை தவிர எந்த உயிரும் எல்லளவு கூட கெடுதல் செய்கிறதில்ல. ஆனால் நம்ம எல்லா சமநிலையும் உடைக்கிறோம். இது எங்கே போய் முடியும்னு தெரியலை.
மாங்காவில் வந்து வேறு எங்கேயோ போயிட்டேன். சரி, நம்ம தோட்டத்துக்கு திரும்பலாம். இதை கொஞ்சம் காயாக இருக்கும்போதே பறிச்சிருவோம். காய் சுத்தமாக புளிக்காது. காய் பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். ரொம்ப பழுத்துட்டு அப்படின்னா நீர் சத்து உள்ள பழம் மாதிரி ஆயிரும். காய் பழத்துக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒரு ரசிகர் கூட்டமே இந்த மாமரத்துக்கு உண்டு. இந்த மரத்தோட காய் ஒன்று ஒன்றும் 400 கிராம்லேருந்து அரை கிலோ வரைக்கும் பெருசாக இருக்கும். 2 பழம் வச்சோம் அப்படின்னா 1 கிலோ ஆயிரும். காய் இனிப்பாக இருக்குங்கிறதுனால காயாக இருக்கும்போதே அணில்லாம் வந்து ஆட்டை போட ஆரம்பிச்சிடும். அதனால் காய் கொஞ்சம் நிறம் கொடுத்ததுமே பறித்து காயாகவே வெட்டி சாப்பிடுவோம். கொஞ்சமாக கொஞ்சம் பழுக்க வச்சு சாப்பிடுவோம். இந்த பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோ அறுவடை. இதை மாதிரி நிறைய அறுவடை வரும்போது நம்ம சுற்றங்கள் சொந்தங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த பொங்கலுக்கு இன்னொரு அறுவடையும் செஞ்சோம், சப்போட்டா. இதுவும் காயாக இருக்கும்போதே பறவைகள் அணில்கள் எல்லாம் ஆட்டை போட ஆரம்பிச்சிரும். நம்ம வீட்டில் ரசாயன உரம் பூச்சிக்கொல்லி போடாமல் வளர்க்குற எல்லா பழங்களுக்குமே இதே நிலமை தான். அதனால் நல்லா விளைஞ்சதும் பழுக்கிறதுக்கு முந்தையே பறித்து வச்சுக்கிடுவோம். சப்போட்டா இவ்வளவு இனிக்குமா அப்படின்னு நம்ம வீட்டில் வளர்த்து பார்த்தா தான் தெரியும். கடையில் பிஞ்சிலே பறித்து பழுக்க வைக்கிறவங்க பேரில் எதையாட்டும் செஞ்சு பழம்னு விற்கிறாங்க. வாங்கி சாப்பிட்டா சப்புன்னு இருக்கும். மாங்காய் அறுவடையும் sapotta அறுவடையும் தான் இந்த வருஷத்தோட எங்கள் பொங்கல் அறுவடை. நான் சொன்ன மாதிரியே திட்டமிட்டபடி இந்த தை 1ஆம் தேதி விதைகளெல்லாம் போட்டாச்சு. அடுத்த வீடியோவை அதை விவரமாக கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இந்த பொங்கலுக்கு சிறப்பு அறுவடை ஏதாட்டும் செஞ்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.